ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எப்பயுமே சொல்கிறது தான், எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டு தான் அடுப்புக்கிட்டே போகணும். அப்போ தான் படக்குன்னு வேலையும் முடியும், நமக்கு கேஸும் மிச்சமாகும். இன்றைக்கி வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. காலையிலே வந்து அதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு மஞ்சத்தூளும் உப்பு போட்டு நல்லா அலசியாச்சு. அலசி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சு விட்டுலான்ட்டு எடுத்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயை ஊற்றி அதில் எதுவுமே கடுகு உளுந்தம் பருப்பா பட்டை சோம்பு எதுவுமே கிடையாது. எண்ணெயை ஊற்றி பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அலசி வச்சுருக்க சிக்கனை போட்டுடலாம். இப்போ வந்து சிக்கனை வந்து நல்லா அலசி எடுத்தாச்சு. நல்லா வெள்ளையாக வந்ததுக்கப்புறமா எடுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து கழுவி எடுத்ததில் எந்த தண்ணின்னு எதுவுமே தண்ணியே ஊற்றாமையும் அப்படியே வதக்கி கொஞ்சம் நேரம் மூடி போட்டு உப்பு போட்டு மூடி போட்டுடலாம். அது கொஞ்சம் அது பாட்டை வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இங்கிட்டு வந்து அதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிக்கிடலாம். இது வந்து தண்ணி ஊற்றாமையவும் அப்படியே இது வந்து ரொம்ப தண்ணி விட்டுரும். அதனால் தண்ணி ஊற்றாம ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலான்ட்டு வேக வச்சாச்சு. மசாலாவுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பட்டை, சோம்பு, கிராம்பு, அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு ஒரு கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேன். மிளகு கொஞ்சம் அரிசி போட்டிருக்கேன். வரமிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். நம்ம காரம் பத்தலை திரும்ப காங்கலன்னு கூட நம்ம வந்து கொஞ்சம் மசாலாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அதோட தேங்காய் கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சமாக இஞ்சி போட்டு எல்லாம் வெள்ளைப்பூடு போட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வறுத்ததெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா பொடி பண்ணியாச்சு. பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேங்காயும் வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் போட்டு இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா மையாக அரைச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழம்பு வந்து கொதிச்சு கொதிச்சு மேலேயே வந்துகிட்டே இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், தண்ணியே விடாமையவும் சிக்கனில் எவ்வளோ தண்ணி வெளியில் வந்திருக்குன்னு. அதனால தான் தண்ணி விடாமல் இப்படி வேக வச்சுருந்தேன். நல்லா வந்து முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்ததையும் அதோட ஊற்றிடலாம். இப்போ ஊற்றியும் நல்லா கழுவி மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஒட்டியிருந்தாலும் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கிடலாம். அதோட கரம் மசால் பவுடரும் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தான் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா வெந்து வரவும் நம்ம வந்து உப்பு உரப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உரப்பு காங்கல் பற்றாமல் இருந்துச்சுன்னா, கம்மியாக இருக்குது உரப்பு, கொஞ்சம் கூட கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கிற மசாலாத்தூள் போட்டுக்கிடலாம். இதே சரியாக வரும். அந்தளவுக்கு மிளகு போடுறதுனால சிக்கனுக்கு வந்து எப்போயுமே மிளகு வந்து போடுறது நல்லது. போட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ எடுத்து இறக்குறப்போ கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சாதத்தோட சூடான சாதம் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கும் காரம் இல்லாமல் வச்சு கொடுத்தா தான் நல்லது. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடும்போது காரமாக இருந்துச்சுன்னா காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.